புனித லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். நூல் பிரிவு பதினேழு. இயேசுவின் உயிருள்ள வார்த்தைகள் பதினொன்று முதல் பத்தொன்பது முடிய. அக்காலத்தில் இயேசு எருசலேமுக்கு போய் கொண்டிருந்த போது கலிலேய சமாரிய பகுதிகள் வழியாகச் சென்றார். ஒரு ஊருக்குள் வந்தபொழுது பத்து தொழுநோயாளர்கள் அவருக்கு எதிர்கொண்டு வந்து தூரத்தில் நின்று கொண்டே, ஐயா, இயேசுவே, எங்களுக்கு இரங்கும் என்று உரக்க குரல் எழுப்பி வேண்டினார்கள். அவர் அவர்களை பார்த்து, நீங்கள் போய் உங்களை குருக்களிடம் காண்பியுங்கள் என்றார். அவ்வாறே அவர்கள் புறப்பட்டு போகும்போது அவர்கள் நோய் நீங்கிற்று. அவர்களுள் ஒருவர் தம் பிணி நீங்கியிருப்பதைக் கண்டு உரக்க குரலில் கடவுளை போற்றிக் கொண்டே இயேசுவிடம் திரும்பி வந்தார். அவருடைய காலில் முகம் குப்பர விழுந்து அவருக்கு நன்றி செலுத்தினார். அவரோ ஒரு சமாரியர். இயேசு அவரை பார்த்து, பத்து பேர்களின் நோயும் நீங்கவில்லையா? மற்ற ஒன்பது பேர் எங்கே? கடவுளை போற்றி புகழ அந்நியராகிய உம்மை தவிர வேறு எவரும் திரும்பி வர காணோமே என்றார். பின்பு அவரிடம், எழுந்து செல்லும், உமது நம்பிக்கை உமக்கு நலமளித்தது என்றார். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். இறை இயேசுவில் எனக்கு பிரியமான என் அன்பு நிறை அன்பு நெஞ்சங்களே, பொது காலத்தினுடைய இருபத்தி எட்டாம் ஞாயிறு உங்கள் யாவரையும் இந்த நாளில் நற்செய்தியை வழியாக சிந்திக்க உங்களை அன்போடு அழைக்கிறேன். இந்த நாளிலும் அருளாளர் கார்லோ அக்யூட்டிஸ் என்பவருடைய நினைவையும் தாய் திருஅவையோடு இணைந்து நாம் சிறப்பித்துக் கொண்டிருக்கின்றோம்.
என்னன்றி கொன்றார்க்கும் ஓய்வுண்டாம் ஓய்வில்லை, செய் நன்றி கொன்றமார்க்கு என்ற ஒரு குறள் உண்டு. ஒருவர் செய்த நன்றியை மறக்கக்கூடாது என்று தெளிவுபடுத்துகிறது என்ற திருக்குறள். ஆமாம் அன்பு நெஞ்சங்களே, இறைவனுக்கு இரண்டு உறைவிடங்கள் கண்டிப்பாக உண்டு. அதில் ஒன்றாக விளங்குவது சொர்க்கம், மற்றொன்றாக விளங்குவது நன்றி உள்ள மனிதனின் அன்பு இதயம். இந்த நற்செய்தியையும் இந்த செய்தியையும் ஒப்பிட்டு பார்க்கிற பொழுது நம்முடைய நற்செய்தி அழகாக நமக்கு இதற்கான பதிலையும் எடுத்துச் சொல்லுகிறது. நம்முடைய வாழ்வில் நமது தேவை நிறைவேறும் வரை பிறரின் வார்த்தைக்கு நாம் செவி கொடுக்கிறோம். அந்த தேவை எப்பொழுது நிறைவடைகிறதோ அப்பொழுதிலிருந்து நாம் அவர்களை மறந்து விடுகிறோம். செய்த உதவியை நாம் மறந்து நம்முடைய வாழ்க்கை பயணத்தை நாம் பயணித்து கொண்டிருக்கின்றோம். நிறைவேறிய பின்பு குணப்படுத்தியவரையும் நாம் மறந்து, என்னை அவர் குணப்படுத்தி குணப்படுத்தியான் குணப்படுத்தினாரே என்ற ஒரு மனநிலை இல்லாமல் நாம் அவர்களையும் சற்று நேரம் நாம் மறந்து நம்முடைய வாழ்க்கையை பயணித்து கொண்டிருக்கின்றோம். ஒன்று தெசலோனிக்கேயர் அதிகாரம் ஐந்து இறை வார்த்தை பதினெட்டு இவ்வாறாக சொல்லுகிறது: எல்லா சூழ்நிலைகளிலும் நன்றி கூறுங்கள், உங்களுக்காக கிறிஸ்து இயேசு வழியாக கடவுள் வெளிப்படுத்திய திருவுள்ளம் இதுவே. இந்த வார்த்தையை நாம் மனதிற்கொண்டு நாம் நன்றி செலுத்த கடமைப்பட்டிருக்கின்றோம். இந்த நாளில் நாம் பல நேரங்களிலேயே நன்றி சொல்வதற்கு நாம் மனமில்லாமல், ஒருவர் என்ன உதவி செய்தாலும் அல்லது என்ன ஒரு நம்மிடத்தில் வார்த்தைகளை பகிர்ந்து கொண்டாலும் அதற்கு நாம் நன்றிகள் சொல்ல நாம் தயங்கி நம்முடைய மனதை நாம் அலசி ஆராய்ந்து கொண்டிருக்கின்றோம். ஆமென் அன்பு நெஞ்சங்களே, அதைத்தான் இந்த நற்செய்தி வாசகமும் நமக்கு எடுத்து காட்டுகிறது. எனவே பிறர் செய்த உதவியை மறவாமல் நம் அன்பு இறைவனை இதயத்தில் சுமப்போம். அவருடைய அன்பின் பிள்ளைகளாக நன்றியை மற்றவர்களுக்கு நாம் நன்றியாக வழங்கக்கூடிய நல்ல மனதினை இந்த நாள் முழுவதும் பெறுவோம். இறைவன் நம் ஒவ்வொருவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து அவருடைய அன்பு பிள்ளைகளாகவும் அவருடைய அரவணைப்பில் காக்கக்கூடியவராகவும் இந்த வாரம் முழுவதும் இறை ஆசியை பெற்று நன்றியின் மக்களாகவும் நன்றி கலந்த ஒரு இறை சமூகமாகவும் வாழ்வோம். இறைவன் நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாக நம் ஒவ்வொரு குடும்பங்களையும் ஆசிர்வதிப்பாராக. ஆமென்.